Welcome to SAT'S vlog. இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோடம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு பிரியாணி கடைக்கு போகிறோம்.
ஆ
அந்த பிரியாணி கடை பேர் என்னதுன்னா
மீட் என்னது என்னது meet
வீட்டு என்ன வீட்டு?
meeting point.
Meeting boys.
Meeting பாயிண்டா? Meeting Point என்னது போ சரியா போகிறோம்.
Meeting point. அந்த பிரியாணி கடைக்கு போய் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இதை பார்த்து பெருசு.
அதுக்கு முன்னாடி இங்கே லைட்டாக பசிச்சுது, அதனால இங்கே வந்து சாப்பிடலான்ட்டு வந்துக்கிறோம். வாங்க எல்லாம் போனோம்.
இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மா வந்து கோடம்பாக்கம் போகிற வழியில் அது என்ன கடை, பாலா மீட்டிங் பாயிண்ட் பிரியாணி சாப்பிடலான்னு போகும்போது திடீர்னு இந்த கடையை பார்த்தோன்னே கவர்ந்தது கலரு. சரி வந்துச்சு சா சாண்ட்விச் சாப்பிட்டு போகலான்ட்டு வந்துடும்.
சரி,
முட்டை ஓரளவு பரவாயில்ல.
நல்லா தானே இருக்கு.
பர்சனலாக சொல்லணும்னா ஓகே,
நான் சாப்பிட்ட சாண்ட்விச் நிறைய கடை சாப்பிட்டேன். ட்ரிங்க்ஸ் நல்லா இருக்கு. மொறு மொறுன்னு
நல்லா இருக்கு. நல்லா மொறுமொறு தன்மை.
கிறிஸ்பினஸ் நல்லா இருக்கு.
நான் உனக்கு போதுமாண்ணா?
வேணாமா?
இது குடிக்கல.
அவர் வந்து டீ குடிச்சு உயிர் அவர் அவ்வளோதான்.
உள்ள காய்கறியாக போட்டுது, கறி போட்டுன்னா மேய்ஞ்சிட்டு இருப்பான்.
பாதி வெந்தயம் சேர்த்து வச்சுங்க.
அது எப்படி அது எந்த அவங்களுக்கு
ஆ மூணு வருஷம்
கண்ணு பறகுது அவரு.
முத்து சாப்பிடணும். முத்து
எத்தனை போறானுங்களா?
கேமரா ஆட போல அவரு
அவர் கேமரா மேல இப்ப விட்டா
அவன் கேமராவை பாக்குறான்.
கண்ணு.
காஞ்ச மாடு காஞ்ச மாடு கம்புல பாய்ச்ச மாதிரி பாய்வாங்க.
ஏய் கேமரா வளைவா பிடிக்கிற பேரு சாண்ட்விச் பாத்துன்னு.
கண்ணுலாம் இப்போ ஊறுது.
பாபு சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கு பாபு.
டீ கா காயுதுடா.
ஆ
டீ எப்படி இது? என்னடா மூத்திர மாதிரி குடிச்சிட்டு அதுவும் இல்லை.
ஐயோ
ஆறிட்டு இருக்கடா, காட்டுவா.
நீ சொன்னதெல்லாம் செருப்பால மாதிரி
இவருக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆத்தி சூடு இல்லாம தரணும். அப்பதான் அவர் குடிப்பாரு.
சாப்பிட்டியா?
ஓஹோ,
சிக்கன் மோமோஸ் சொல்லாமா?
எப்படி அங்க பார்த்தா இல்ல, இங்கே சாப்பிட்டாலே போதும்.
இங்க கடை உள்ள பார்க்க ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு.
இப்பதான் ஞாபகம் வருது. அதான்
அவன் வந்தவொடனே சொல்லிட்டான், இவர் இப்பதான் சொல்றாரு, இவன் வண்டி தூக்கி பண்ணணும்னு சொல்லாம மாதிரி வண்டி இங்கதான் வந்து பாத்தீங்களா?
மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வெஜ்ஜு மட்டும்தான்.
அஜய்
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், வெஜ்ஜு மட்டும்தான்.
சாப்பிட்டியா? ஆமா,
ஆமா,
மெல்ல சாப்பிடுப்பா, பிளாக் ஆயிக்க போகுது. நல்ல பசி சார். ம்.
இது வந்து எப்பயுமே எங்க அட்டிலே ஒரு பையன், நல்ல பையன் எப்பயுமே அதில் உங்களுக்கு கொடுப்பான். ஏய்
வேணுமாடா? நீ என்னடா கொடுத்த? இவன் கொடுத்தான நான் ஒண்ணு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட பார்த்தா சாப்பிட்றவங்க கூட சாப்பிட மாட்டான் போல. ம்னு வச்சு பார்த்துன்னு டீ பக்கா நல்லா இருக்கு. அவன் கேட்க மாட்டான். அதாவது நீ தான் வாங்கி தர கடைக்கு இட்டுன்னு போயிட்டு அவ்வளோதான், நீ தானே எல்லாத்துக்கும் பொறுப்பு. பத்து ரூபா மேரி பிஸ்கெட் அவர் கேட்டு வரான். அடுத்த டீ கேட்க மாட்டாரான். ஆனா வாங்குறட்டெல்லாம் வாங்கி மூத்திர மாதிரி குடிப்பாரான்.
யாரு ஒரு அஜயா, இவரு அவன் தம்பி.
என்னடா அது மொத்தமாவே கேட்டு போயிடலாம். ஆஹா காசு கேட்ட பாபு ப்ரோ எவ்வளோ ஆச்சு?
அவரு
டூ டுவெண்ட்டி ஃபைவா?
சாம்பிளுக்கு வயிறு ஒப்பியாச்சு. இப்பதான் இப்ப வண்டி எடுத்து கிளம்ப போறோம்.
மீட்டிங் பாயிண்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கறியை பார்த்துட்டான் வலிக்கிறாங்க. இது அவன் ஏதாச்சும்
சாப்பிட்ட போற சாப்பிட்டு சொல்றேன். ம் என்ன மூணு வச்சோடனே நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு.
சாம்பார மொத்தமா ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா. உள் கட்டு கட்டுற பாருங்க. ஆண்டவா.
அவ்வளோலாம் இல்லை.
ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரிப்பா.
ஒரு ஒருத்தங்களும் வாய் செத்து போன மாதிரி. அது அதுதான் அவன்
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பொறுமையா சாப்பிடுறாங்க. செத்துற கெத்துற போற கேவலமாவும் இல்லை, ரொம்ப நல்லாவும் இல்லை, ஆவரேஜ் ஓகே. நீ என்ன சொல்றது? உனக்கு எப்படி இருக்கு?
சாப்பிடலாம், பசி சாப்பிடலாம். அதான் ஒரு வாட்டி
இல்ல மத்தவங்களாம் வாங்கி கீழே கொட்டுறது சாப்பிட்றாங்க. எதிர்பார்க்கிற மாதிரிலாம் இந்த ஒரு மாதிரி நான் வைப்பில் வந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ஆவரேஜ் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வரும்போது ஆறி போய் கிடக்குது. நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் கீ சீக்கிரமா வாங்க.
இதுல கறியே இல்லை,
என்னது இது?
இது கறி இல்லை, எலும்பு.
அவனுக்கு வந்து கோழி இவ்வளவுதான் இருக்கும். ஆனா அவனுக்கு மட்டும் கோழி வந்து இவ்வளவு இருக்கணும். கோழி காலை இவ்வளவு பெருசு இருக்கணும். அதான் அவனுக்கு கறி.
பாபே எனக்கு சுத்தமாக புரியல பிரியாணி. இதோ முத்து சாடா முத்தையா வீடியோ காட்டு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
வயிறு ஃபுல்லா ஒரு மாதிரி ஒரு மாதிரி. அவன் காமெடி, அவனுக்கு எது கொடுத்தா சாப்பிடுவான் பாரு. அவன் தட்டை பாருங்க ஃபர்ஸ்ட்டு. வாந்தி எடுப்பீங்க எல்லாம் வீடியோ பாருங்க.
ஃபர்ஸ்ட் சாம்பார்
ஏ வேணுமா? போய் கேளு ப்ரோ.
அப்புறம் எதுக்கு வாங்கினீங்க?
இவனுக்கு கொஞ்சம் ரைஸ் ப்ரோ, இவனுக்கு மட்டும். என்ன பாபு இது அவன் இவ்வளோ இருக்குன்றான்?
போடுங்க தாயி, போடுங்க போடுங்க போடுங்க, போட்டு உங்க ஆசையை நிறைவேற்றிட்டு போங்க, போடுங்க.
சொல்லுங்க, அன்லிமிட்டெட் எப்படி இது?
கொஞ்சம் வந்து ஆனா நல்லா இல்லைனாலும் மரியாதை நல்லா இருக்கு. நல்லா பாசமா பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
கண்ணழகு
மின்னல் வள கையில் இட்ட பெண்ணழகே.
சூடு பண்ணி கொடுத்தா
சரணா ஃபர்ஸ்ட் அந்த ஒரு பிரியாணி சாப்பிடும் போதெல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கை எடுத்து வச்சோன்னே
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே.
அப்படி போகும் பாத்தியா, வாய்ப்பே இல்லை.
சூடாவே இல்லை.
செத்து போன வாய் இருக்கும் பாத்தியா, அவனுக்கு பயங்கரமா இருக்கும்.
அது அதே சொல்ற மாதிரி இது அதே சொல்ற மாதிரி.
இதோ இவரு அது அவனை தான் சொல்றேன் பாபு. ஆனா எனக்கு ஒண்ணு புரியல பாபு, ரெண்டாவது தடவையும் போட்டு சாப்பிட்றானுடா பாபு. அப்பா எப்படின்னு தெரியல. நான் என்ன வேணும்னா போட்டுக்கடா.
என்ன பத்தா பசங்க சாப்பிட்டு தட்டுனா முத்தோ
கடை யார் ரெக்கமெண்ட் பண்ணுது?
கேமராமேன்.
பயங்கரமாவும் இல்லை, நல்லா இல்லாத மாதிரியும் இல்லை, ஓரளவு நடுவில் நல்லா இருக்குது. ஓகே, ஓரளவு பரவாயில்ல, வந்து சாப்பிடலாம்.
காஞ்சி போன சோறு நேற்று வச்ச பிரியாணி சூடு பண்ணிக்கிறேன்,
ஆனால் அன்லிமிட்டெடு அன்லிமிட்டெட் பிரியாணி கேட்க கேட்க போடுறாங்க, நல்லா தான் இருக்குது ஒரு மாதிரி.
அருமையா இருக்கு.
சரி, அவ்வளோதான் சாப்பிட்டாச்சா?
என்ன முத்தா போதுமா?
காலையில் அவங்க அப்பா வீட்டு வீடா இது.
இந்த மாதிரி வைக்காதீங்க தான் சொன்னாதான்.
ரெண்டு பக்கத்து இதில் இப்போதான்டா ஆரம்பிச்சுக்கிறோம். முத முதல்ல ஒரு ஃபோனில் சர்ச் பண்ணுறேன். ஓகேவா? நாங்கள் போனதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தான் பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம். கை கொடுங்க, பாய்.
இப்பதான் ப்ரோ ஆரம்பிச்சிருக்காங்க.
அவ்வளோதான். இப்போ மெயின் கிளியராக ஒரு மாதிரி இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டது வந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஓரளவு நல்லா இருக்கு. அந்த மாதிரி நடுவில் நடுவு ரேஞ்சு தான் இருக்குது, மற்றபடி ஒன்றுமே இல்லை. இப்படிக்கு sat's vlog முடிச்சிங். பாய்.
நாளைக்கு அடுத்த வீடியோல பார்ப்போம் எல்லாரையும். பாய். பல்லே பார்ப்போம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?